வணக்கம் நட்புகளே. நம்ம ஒன்று ஸ்கெட்சு போட்டோம்னா அது மிஸ் ஆகாது. ஏன்னா என்னடா எலி அம்மனத்தோடு விளையாடுது, பாலவிநாயகமாவது மதுரைக்கு வர்றதாவது, இவங்க எல்லாம் சேர்ந்து போய் அம்மன் மெஸ்ஸில் சாப்பிட்றதாவது, இதெல்லாம் நடக்கிற காரியமாக, இதை எதுக்கு நம்மளுக்கு குமரேசன் வந்து சொல்லணும், இதில் ஏதோ உள்குத்து இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நேற்றே யோசித்தேன் நல்லா. இது எல்லாமே எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா, என்னுடைய பல்ஸ் பார்த்து பிடிச்சி பார்க்குறதுக்கு தான் அந்த வேலை நடந்திருக்கு. நான் எப்படி இருக்கேன், நான் வந்து பாலவிநாயகன் வர்றேன்னு சொன்னால் என்னுடைய மனநிலை எப்படி இருக்குது, நம்ம வந்து ஏற்கனவே என் பொண்டாட்டி கூட நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ வந்து இவளுக்குன்னு சொல்லி நம்ம ஆதாரமே யாருமே இல்லை, ஆதரவு அம்மாவும் அங்கிட்டு கிடக்காக, ஒரு வயசான அம்மா, அண்ணே குடிகார அண்ணே, அப்போ இவளுக்குன்னு சொல்லி ஆதரவு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து இவளை இலக்காரமாக நினச்சிருவேன்னு சொல்லியும், அதே நேரம் பாலவிநாயகங்கிற ஒரு கொப்பு இவளுக்குன்னு ஒரு புடிமானம் இருக்குங்கிறத இவ எனக்கு உணர்த்துறதுக்காகவும், இவ நேற்று நம்ம குமரேசன் குள்ளப்பைய குமரேசன் கூட சேர்ந்து நடத்தின ஒரு ட்ராமா தான் பாலவிநாயகன் வந்திருக்கிறாரு, அவர் அம்மன் ஹோட்டலுக்கு வந்தார், குடும்பத்தோட கோகுல திலீப்பா இவ எல்லாம் போய் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட இவன் பட்டனை போட்டது. ஆக என்னை ஏமாத்துறதுக்காக இது எல்லாம் சேர்ந்து இந்த குள்ளரணி குள்ளநரி கூட்டங்கள் பண்ணின வேலை தான் நேற்று நடந்த விஷயம். நான் கணிச்சிட்டேன். ஆக இவன் நடக்காத விஷயம். ஏன்னா அவன் அதில் இன்னொன்று வேறு சொன்னான், அவன் வரலை, அவன் கையில் போனே கிடையாது, ஆனாலும் வீடியோ காலில் வந்து அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி போட்டு உழப்புனான். ஒன்று வந்தேன்னு சொல்லணும், இல்லை வரலன்னு சொல்லணும். என் மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வ ரெண்டையும் போட்டு உள்ளக்க போட்டு குழப்பி வந்தேங்கிறா ஒரு நேரம், ஒரு நேரம் வந்தால் என்னங்கிறா, வந்தால் என்ன தப்புங்கிறா. நான் உன்னை ஒரு தப்புன்னு சொல்லலை, தாராளமாக வந்து உன் புருஷன் கூட போய் நான் வாழுன்னு தான் எப்போ இருந்தோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதை நீ நல்லா நோட் பண்ணிக்க. உன் புருஷன் கூட போய் நீ வாழ்கிறதுக்கு நீ தனியாகவே வாழ்ந்துட்டு போயிடலாங்கிறது தான் நேற்று எனக்கு தோன் தோணுது. நான் சிந்திச்சு பார்த்தேன், ரொம்ப யோசித்தேன். ஏன்னா இவ புருஷன் கூட போனான்னா இவளுக்கு என்னென்ன விளைவுகள் பா பாதிப்பு வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்தேன். அதாவது அவன் ஒரு டெய்லி குடிக்காரன், இது வரைக்கும் அஞ்சு வருஷமாக இவளை விட்டு பிரிஞ்சு போயிருக்கானே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அஞ்சு வருஷமாக பிரிஞ்சு போனவன் ஒரு தனி மனிதன், ஒரு மா ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா ஆயிரரூவா சம்பாதிக்கிறவன் மாதம் மாதம் ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரம் ரூபாயோ சேர்த்து வைக்கலாம். இல்லையா குறைஞ்சது ஒரு டூ வீலர் வாங்கலாம், இல்லை ஒரு கையில் ஒரு செல்ஃபோனு வந்து நல்ல ஃபோன் வச்சுருக்கலாம், இல்லை தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காக பணத்தை சேமிக்கலாம், இல்லைன்னா போய் ஹாஸ்டலுக்கு பீஸாவது கட்டலாம். இவகிட்ட பேசுகிறான்ல, இவ எப்போ பார்த்தாலும் சொல்கிறான்ல, பிள்ளை எப்படி இருக்காங்க, கோகுல் எப்படி இருக்கேன், திலீப்பா எப்படி இருக்கேன், அவன் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போனாங்களா வந்தாங்களா, அவனை போய் பார்த்தியா, அவனுக்கு தீமண்டம் வாங்கிட்டு போனியா, இவ்வளவு நொட்ட சொல்லு, இவ்வளவு தூரம் அக்கறையாக விசாரிக்கிறீல, என்னைக்காவது ஒரு நாள் இந்தா நான் இந்த மாதிரி இவ்வளவு தூரம் சம்பாரிச்சிருக்கேன், என்னதில் இருந்து இந்த மிச்சப்படுத்தின ரூபா இவ்வளவு இருக்குது அஞ்சு வருஷத்தில், நான் சொல்கிறது ஒரு நாள் ரெண்டு நாளில் அஞ்சு வருஷமாக அவன் வந்து சூர்யா விட்டு பிரிஞ்சிருக்கிறவன் தானே. அவன் அஞ்சு வருஷத்தில் ஒரு நாளாவது இந்தாப்பா போய் ஸ்கூலுக்கு பீஸை கட்டு, இல்லை இந்தா அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் வாங்கி கொடு, இல்லை அது கூட வேணாமியா, இவ்வளவு தூரம் எதுக்கு போகணும், நல்ல நாள் பெரிய நாள் வருதுல்ல, ஒரு பொங்கல், ஒரு தீபாவளி, ஒரு பண்டிகை வருதுல்ல, அன்னைக்காவது பிள்ளைகளுக்கு இந்தாப்பா என் சார்பாக அந்த ட்ரெஸ் எடுத்து கொடு, இந்தா என் சார்பாக அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஸ்வீட்டு வாங்கி கொடு, இல்லை பட்டாசு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி என்னைக்காவது கை விளங்கி ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துருப்பானா? நான் கேட்குறேன். ஒரு ஐநூறுரூவா அவங்க அக்கௌண்ட்டில் போட்டிருப்பானா? அஞ்சு வருஷமாக ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான், உங்களுக்கு பிறந்த பிள்ளைய தான் ரெண்டு பிள்ளைகளும். உன் பிள்ளைகளுக்கு மேலே வந்து உனக்கு இருக்கிற அக்கறை உன் புருஷனுக்கு ஒரு துளியாவது இருக்கா? அப்படி இருந்திருந்தால் தகப்பேங்கிற ஒரு முறைக்காவது உனக்காக இல்லை உன் பிள்ளைகளுக்காக ஏதாவது சேர்த்து வச்சு கொடுத்துருக்கானா? கிடையவே கிடையாது. அவன் சம்பாதிக்கிறது அன்னன்னைக்கு சம்பாதிக்க, குடிக்க, சம்பாதிக்க, குடிக்க, எங்கேயாவது போய் படுக்க, வண்டியை தொலைக்க, செல்ஃபோனை தொலைக்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இது வரைக்கும் அவன் பத்து பதினஞ்சு செல்ஃபோனு இந்த அஞ்சு வருஷத்தில். எப்போ கேட்டாலும் யாராவது ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணுவேன், இவன் எடுப்பா, நான் தான் பாலா பேசுகிறேன்பேன், என்னடா ஆச்சு உன் ஃபோனு அப்படிம்பா, அது தொலைஞ்சு போச்சு, நேற்று போதையில் பாரில் விட்டுட்டேன் அப்படிம்பேன். அப்புறம் எனக்கே தெரிஞ்சு டூ வீலரை கொண்டு போய் பெரிய ஆஸ்பத்திரி வாசலில் எங்கேயோ போய் படுத்து அப்படியே அங்கே தொலைச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனுடைய ஆதார் கார்டு, லைசன்ஸு எல்லாத்தையும் பாக்கெட்டில் பர்ஸோடு அதை தொலைச்சிருக்கான். மொத்தத்தில் என் வாழ்க்கையே தொலைச்சவன், அது வேறு விஷயம். இருந்தாலும் என்னையை பொறுத்த வரைக்கும் நீ அவன் கூட வாழ போகிறேன் வாழ போகிறேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறீல, பாலவிநாயகன் வந்துடுவேன் வந்துடுவேன், நான் அவன் கூட போய் அங்கே அம்மன் மெஸ்ஸுக்கு போனேன், இங்கே போனேன், அங்கே போனேன்னு சொல்லி என்கிட்ட வந்து நான் பயப்படுவேன், நான் வந்து ஐயோ சூர்யா விட்டு நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாளோ அப்படின்னு சொல்லி நான் வந்து பயப்படுவேன்னு நினச்சி நீ எல்லாம் பண்ணுற. ஆனால் நான் ஒன்று சொல்லவா, எனக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் ஒரு செல்லா காசு, ஒரு பிசாக்கு பிரயோஜனம் இல்லாதவன். எதாக இருந்தாலும் அவனுக்கு வந்து தேவைக்கு வாங்கி குடிச்சிட்டு அதில் வந்து அவன் வந்து எங்கேயாவது உளுந்து கிடந்து குடிக்க அடிமையானவன் அவன். இப்போ ஒரு உதாரணத்துக்கே வச்சுக்கிருவான், உன் கூட வர்றான் வர்றா அவன், அவனை நீ சேர்க்குறியோ சேர்க்கலையோ இல்லை எனக்காக பேசுனியோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவன் வர்றான்ப்பா உன் கூட சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்குனே வச்சுக்கிருவோம். இதே வீட்டிலே நீங்கள் இருக்கீங்க. அவன் யார்? தினம் குடித்த ஒரு குடிகாரன். ஒரு நாள் கூட நாள் தவறாமல் சரக்கு இல்லாமல் அவனால் இருக்க முடியாது. ஆனால் நீ எப்படின்னா உன்னை நான் வந்து எவ்வளவோ தலைகளை மாற்றி வச்சுருக்கேன். முந்திலாம் வந்து தினம் குடிப்பேன், அதிலேருந்து உன்னைய மாற்றினேன். வாரத்துக்கு ரெண்டு தடவை குடினேன். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ வந்து மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள், அவ்வளவுதான் உன்னை நான் வந்து நீ அதை வந்து கம்பல் பண்ணி, அதாவது குடிக்கிறவங்கள வந்து உடனே மொத்தமாக நிப்பாட்டவும் முடியாது, அவங்களால குடிக்காமல் இருக்க முடியாது. குடிக்காமல் இருந்தால் கை கால்லாம் நடுங்கிரும். ஸோ வந்து இப்போ இப்போ நானே இருக்கேன், ஒரு சிகரெட்டு குடிக்கிறோம், சிகரெட்டு குடிக்கிறேன்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அதை என்ன பண்ணேன், அப்புறம் எட்டு சிகரெட் ஆக்கினேன், ஆறு ஆக்கினேன், இப்போ நாலு ஆக்கியிருக்கேன். ஒரு நாளைக்கு காலையில் எந்திரிச்சா ஒன்று, மத்தியானம் சாப்பிட்டு ஒன்று, சாயங்காலம் லைவ் முடிச்சுட்டு ஒன்று, நைட்டு படுக்க போகும்போது ஒன்று, இவ்வளவு தான். அதனால தான் இப்போ பழைய மாதிரி வந்து இருமல் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியும். அதை மாதிரி தான் உனக்கும். நீ வந்து உன்னைய வந்து அந்தளவுக்கு நானும் ஒரு ஒரு டாக்டர் மாதிரி உன்னை ட்ரீட்மெண்ட் பார்த்து உன்னை வந்து தினம் குடிகாரியாக இருந்த, பகல் குடிகாரியாக இருந்த, உன்னை திருத்தி பகலெல்லாம் குடிக்கக்கூடாதுப்பா, பகலில் வீட்டு வேலையை பாரு, வீடுக்கு தேவையான ஜாமான்களை வாங்கி போடு, பகலில் குடிச்சிட்டு நீ சமைச்சா விளங்கிருமா? இல்லை நீங்கள் சொல்லுங்கள், பகலில் ஒருத்தி குடிச்சிட்டு ஒரு குடும்ப பொண்ணு வந்து சமைச்சா அது எப்படி இருக்கும்? உப்புக்கு உப்பள்ளி தட்டுவா, இல்லைன்னா வந்து சர்க்கரை அள்ளி உப்புக்கு பதிலாக ஜீ ஜீனியை தட்டுவா. இப்படி ஏதாவது வந்து ஒன்று குழம்ப வேக விட மாட்டா, இல்லை சோறை குழைய விடுவா. ஏதாவது ஒரு வந்து இது நடக்கும், நடந்துச்சு. நான் என் வீட்டில் நடக்கிறத சொல்கிறேன், நான் அடுத்தவங்க வீட்டுக்கு போவேன்னா சூர்யா செஞ்சதை சொல்கிறேன். பகலில் குடிச்சிட்டு எதையாவது ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து இந்த வேலைகள்லாம் நடந்துச்சு. சோறை குழைய வைக்கிறது, உப்பள்ளி தட்டுறது, கண்டக்க முண்டக்க எதையாவது ஒன்று பண்ணுறது, இப்படி இருந்துச்சு. இதை திருத்தினேன். முத பகலில் குடிக்காத, பகலில் குடிக்கிறத நிப்பாட்டு, குடித்தா ஒரு நேரம் அந்த நைட் நேரம் அப்படின்னு சொல்லி அவளை மாற்றினேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவளை வழிக்கு கொண்டு வரணும்ல. இப்போ அது ப வாரத்துக்கு நான் ரெண்டு தடவை இருந்தது ஒரு ஒரு தடவை ஆகி வாரத்துக்கு ஒன்ஸ் ஆகி இப்போ மாதத்துக்கு ஒன்ஸ் அப்படிங்கிற மாதிரி இவளை வந்து மாற்றிருக்கோம். இதே வந்து நான் இல்லைப்பா, பாலவிநாயகர் வர்றாரு, பாலவிநாயகர் தினம் குடிக்காரன். அப்போ அவன் வந்தால் என்ன ஆகும்? திருப்பி இவ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தினம் வந்து அவன் அவன் குடிக்கணும்பேன். அதை பார்த்து அவன் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இவ வேடிக்கை பார்க்க மாட்டான். இவளுக்கு வாயில் எச்சி ஊறும். குடிக்கிறவங்க பக்கத்தில் இருக்கும்போது இவ ஒரு குடிகாரி, இவளும் வந்து சேர்ந்து தான் குடிப்பாள். அப்போ அதை வேடிக்கை பார்க்கும்போது என்ன தோணும்? நம்மளும் கொஞ்சம் குடிப்போம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து குடிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? ஒரு இப்போ நான் வந்து பழைய அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இருந்த சூர்யாவை திருப்பி பார்க்குற நிலைமைக்கு நான் நானே கொண்டு வந்து விட்டா மாதிரி ஆயிரும். பாலவிநாயகன் வந்தால் இப்போ திருந்தி இருக்கிறவளை நானே கெடுத்து விட்டா மாதிரி ஆயிரும். அப்புறம் நான் அஞ்சு வருஷம் இவளை பார்த்து இவளை வந்து திருத்தி இவளை வச்சுப்போ என்ன பெ பிரயோஜனம்? பழையபடி எல்லோரும் என்ன என்னையே தான் திட்டுவீங்க. எதுக்கு நீங்கள் அவளை வந்து திருத்துனீங்க? அஞ்சு வருஷமாக திருத்தி ஒழுங்காக தானே வச்சுருந்தீங்க. இன்றைக்கி வந்து பாலவிநாயகன் வந்தவொடனே அவன் கூட போய் அவனை அவளை வந்து சேர்த்து வச்சு இன்றைக்கி அவள் பழையபடி இப்போ தான் அவள் வந்து ஏதோ மைண்ட் தாட்டை மாற்றிக்கிட்டு நான் இல்லைனாலும் காமெடியாக வீடியோ போட்டு இந்த வடிவேல் காமெடி அவளாக மீசையை வரைஞ்சிக்கிட்டு சில காமெடிகளை வீடியோ போட்டுக்கிட்டு மக்கள் முன்னால் இப்போ நானும் பார்க்குறேன். அவளுக்கு வர்ற கமெண்ட்ஸ் பூரா நல்ல நல்ல கமெண்ட்டாக வருது. நான் கூட இருந்ததை விட இப்போ நான் கூட இல்லாதப்போ அவளுக்கு எல்லாருமே வந்து அக்கா சூப்பராக இருக்குது உங்கள் நடிப்பு. ஏன்னா நான் நான் கூட இருந்தேன்னா என் கூட ஜோடி பாட்டு போடுவாள், அதில் பூரா கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. ஏன்னா எனக்கு எப்படின்னா சுமி கூட இருந்தால் தான் எனக்கு நல்ல கமெண்ட் வரும். இதே வந்து சூர்யா கூட சேர்ந்து போட்டால் எனக்கும் பேடு கமெண்ட்டு, சூர்யாவுக்கும் பேடு கமெண்ட்டு. ஆக நான் தனியாக இருந்து சூர்யா தனியாக வடிவேல் காமெடி இந்த மாதிரி காமெடி வீடியோ மனோரமா ஆச்சி காமெடி காந்திமதி காமெடின்னு போட்டால் இதுக்குன்னு சொல்லி ஒரு நல்ல ரசிகர்கள் இருக்காங்க, நல்ல கமாண்டு வருது. அவளோட ட்ராக்கு இப்போ தான் கரெக்டாக போகுதுன்னு நினைக்கிறேன். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் கூட இருந்ததை விட நான் கூட இல்லாதப்ப அவளுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடச்சிருக்கு. ஒரு காமெடியாக நான் எதை நினச்சி அன்றைக்கி ஒரு நாள் லைவில் வந்து சிறந்த காமெடி நடிகை அவார்டு சூர்யாவுக்கு கொடுக்கப்படும்னு ஒரு தலைப்பு வச்சேன். அது என்றைக்கு வச்சேன்னு தெரியல. அன்னையிலேருந்து அவள் காமெடி பண்ண ஆரம்பித்தான்.
இன்றைக்கி அவளுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் போய்கிட்டு இருக்கு. ஒரு கதாநாயகியாக நயன்தாராவா இல்லாட்டினாலும் அவளுக்குன்னு சொல்லி ஒரு காமெடி கேரக்டர் அவளுக்கு சூட் ஆகுது, நல்லா வருது அவளுக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இதில் இப்படியே போனால் கண்டிப்பான முறையில் வர்ற பிக் பாஸோ இல்லை அடுத்த பிக் பாஸ்லேயோ இவளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பழைய குருடி கதவை துரடின்னு, ஏன்னா நீ எதை வச்சு நீ பிரிஞ்ச கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? பாலவிநாயகம் சரியில்லை, அவன் குடிச்சிட்டு அடிக்கிறான், பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க மாட்டேங்கிறான், அந்த காரணத்துக்காகத்தான் நீ பாலாவை விட்டு பிரிஞ்சு வந்த. இன்றைக்கி வந்து வெண்ணெய் திரண்டு வர்ற நேரம் பானையை உடைச்ச கதையாக நீ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நல்ல ஒரு காமெடியாக உனக்கு வீடியோ போட்டு கமாண்டு பூரா நல்ல நல்ல கமெண்டாக வர்ற நேரத்தில் திருப்பி பாலவிநாயகத்தை உன் கூட சேர்த்தனா பழைய மாதிரி உனக்கு கெட்ட பேர் தான் வரும், பழைய மாதிரி உனக்கு நிம்மதி இருக்காது. இப்போ என் கூட இருந்த ஒழுங்காக ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் போடும்போது உனக்கு நான் சுதந்திரமாக விட்டேன். இதே பாலவிநாயகம் வந்தால் என்ன செய்வேன்? உன்னை வீடு வீடியோ நீ எதுக்கு பிரிஞ்சேங்கிறத முதல் மக்கள்கிட்ட சொன்னியா? அது எனக்கு தான் தெரியும், எனக்கு சில பேருக்கு தெரியும். பழைய கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, இந்த ஜப்பான் துறை இந்த பழைய ஆட்கள் இருக்காங்க, ஜேவி இந்த மாதிரி ஆளுகளுக்கு தெரியும், டேனியல் மாதிரி ஆளுகளுக்கு. புருஷன் வந்து டிக்டாக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் அப்போ இவ வந்து டிக்டாக்கில் வந்து வெறியாக இருந்தான். டிக்டாக் வீடியோ போட்டுக்கிட்டு டிக்டாக்குனாலே உசுராக கிடந்தா. அப்போ வந்து புருஷங்காரை வந்து இவளை வந்து தூக்கி போட்டு மிதிச்சான், நீ டிக்டாக்லாம் பண்ணக்கூடாது, வீடியோ பண்ணாதன்னு சொல்லி தூக்கி போட்டு மிதிச்சான். அப்போ தான் இவ வந்து பாலா விட்டு விலகுனான். ஏன் சுதந்திரத்தை க தலையிடுறதுக்கு நீ யார்? உனக்கு இனிமேல் எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் என் இஷ்டத்துக்கு தான் செயல்படுவேன். அப்போ அவன் நல்லது சொல்லி தான் அடிச்சிருக்கான். டிக்டாக்கு பண்ணாத, பிள்ளைகளை கவனி, பிள்ளைய ஸ்கூலுக்கு போனால் அவங்கள கூப்பிட்டு வா, இப்படி சொல்லித்தான் அவன் வந்து அவன் நல்லது தான் சொல்லியிருக்கான். ஆனால் இவ இவளுடைய சுயநலத்துக்காக தான் புருஷன் டிக்டாக் பண்ண விடலைங்கிறதுக்காகவே தான் புருஷன் ஒரு குடிகாரன், அவன் நல்லவன் கிடையாது, அவனுக்கு எனக்கும் ஒத்து வரல, நான் வந்து ஒரு அனாதை மாதிரி தனி மரம் அப்படின்னு சொல்லி தான் என் கூட வந்து சேர்ந்தேன். <clears throat> நானும் அதை நம்பி உனக்குன்னு சொல்லி உதவிகளை செஞ்சு இன்றைக்கி என்னை வந்து காலை சுற்றின பாம்பா எனக்கு நீ இருக்கிற. இது ஒரு பக்கம் இருந்தாலும் விலகி வந்ததுக்கு காரணம் என்ன? பாலா வந்து உன்னை நல்லா வாழ வைக்கலன்னு சொல்லி தானே. இப்போ அதே பாலா திருப்பி வந்து உன் கூட சேர்ந்தான்னா உன்னுடைய நிலைமை என்ன? பழையபடி உனக்கு திருப்புன நகை பூரா அடகு கடைக்கு போகும். திருப்பி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்பீங்க. திருப்பி வந்து உனக்கு வந்து பழைய வாழ்க்கை அங்கே இருப்பேன், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திருப்பூருக்கு போவேன், இந்த வீடு போகும். அப்புறம் காரு நான் வரமாட்டேன், காரையும் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். டூ வீலரு ஆல்ரெடி அதுவும் என் பேரில் தான் இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஆக மொத்தத்தில் நீ ஒரு ஜீரோ. இனிமே வந்து உன் வாழ்க்கையில் எல்லாமே பெற்றதை பூரா சம்பாரித்ததை பூரா நீ இழக்கிற ஸ்டேஜு பாலா கூட சேர்ந்தாதான் உருவாகும். இது உனக்கு தேவையா?
பழைய வாழ்க்கைக்கு போகணும்னா நீ திருப்பி வந்து இந்த பாலா படத்தை ஓட்டு. பாலா வந்துடுவேன், பாலாவும் நானும் போய் சோறு தின்னோம், நாங்கள் டிஃபன் பண்ணோம், அங்கே போனோம் இங்கே போனோம்னு சொல்லி என்கிட்ட கதை விடு. இல்லையா பேசாமல் இருந்தேன்னா உனக்கு நல்லது. இன்னும் உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு கடமை எனக்கு நான் செய்ய வேண்டியது, என் உசுர் இருக்கிறதுக்குள்ளே நான் சாவறதுக்குள்ளே உனக்கு நான் செஞ்சு கொடுத்துருவேன். ஒரு வீடுன்னு கேட்டிருக்கேன், கண்டிப்பாக உனக்கு வீடு வாங்கி தர்றேன்னா இல்லையோ ஒரு இடத்தையாவது வாங்கி கொடுத்துட்டு பேசாமல் நான் என் குடும்பத்தோடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். முயற்சிங்கிறது இல்லை, அதுதான் முடிவு. நான் அதை வந்து செய்யணுங்கிறத என் ஆசை. அதுக்கிடையில் உட்காந்துக்கிட்டு பாலா சென்டிமெண்ட்டு என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு என்னை அப்போ தான் நான் எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடவே இருப்பேன் பாலான்னு சொல்லிட்டா நம்மளுக்கு. நான் நேற்று ஒரு விஷயம் சொன்னேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இவளை நம்பி யாரும் இவ கூட வரமாட்டாங்க. ஏன்னா இவளுடைய கேரக்டர் எல்லாத்துக்கும் தெரியும். இவ வந்து ஒரு அடித்து துன்புறுத்துவா. என்னையவே மூக்க உடைச்சா, வேறு வேறு இடங்களை பிடிச்சி கிள்ளி வச்சு ரத்தக்காடாக்குனா, இப்போ சமீபத்தில் பின்மண்டையில் அடி வாங்கினேன், அதுக்கப்புறம் தான் கழுத்தில் பூரா காயங்கள், இதுவே இன்னும் ஆறலை. இதை பார்த்துட்டும் எவனும் வந்து இவளுக்கு வாழ்க்கை கொடுத்துருவீங்களாடா, வேணாம்டா, தப்பிச்சுக்கங்கடா அப்படின்னு சொல்லி எல்லா பேத்துக்குமே நான் வந்து அட்வைஸ் சொன்னேன். ஆக இவ என்ன பண்ணா, நம்ம போய் இனிமே புதுசாக ஒரு ஆளை போய் தேடுனா எவனும் வரமாட்டேன், நம்மளுக்கு வாழ்க்கை தரமாட்டேன். ஸோ நம்ம பாலாவை வச்சே இவனை மடக்குவோம். பாலாவை கூப்பிட்டா பாலா வந்துடுவேன். அவனுக்கு தேவை டெய்லி ஒரு குவாட்ரு, ஏதாவது திங்கிறதுக்கு எதையாவது ஒன்று நாய் மாதிரி தூக்கி போட்டால் தின்னுட்டு நம்ம காலடியிலே கிடப்பேன். சிக்காவையும் பிளாக்மெயில் பண்ணா மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிற பிளானில் தான் இப்போ பாலா மேட்ரை அவ உள்ளே கொண்டு வர்றான். நான் இப்போ நல்லா சொல்லிட்டேன் எல்லாமே எடுத்து, பாலா கூட போய் நீ இருந்தேன்னா உனக்கு வாழ்க்கை எப்படி போக போகுதுங்கிறத நீயே பார்த்துக்க. அவன் வந்து குடிச்சு தானும் குடிச்சு உன்னையும் குடிக்க வச்சு உன்னையும் கெடுத்துருவேன். அஞ்சு வருஷமாக உன்னைய நான் வந்து திருத்தி வச்சதை நீயா கெடுத்துக்கிறாத. பழையபடி உன் வாழ்க்கைக்கு போயிட்டேன்னா திருப்பி வர முடியாது. சம்பாரிச்சது உன்னுடைய நகை நட்டு எல்லாத்தையும் இழந்து அவன் கூட சேர்ந்தானா திருப்பி நடுத்தருவில் தான் நிற்ப அப்படின்னு சொல்லி நிறைய நான் சொல்லியிருக்கேன். இதையும் மீறி நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இதையும் மீறி அவள் போய் சேர்ந்தா அவள் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுபடி அவள் நடக்கட்டும், அவ்வளவுதான். இதனால் வந்து எனக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. சூர்யா விட்டு பிரியறதுல எனக்கு ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. என் குடும்பத்தோடு போய் சேர்றதுக்கு தான் நான் துடிச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பான முறையில் இவ போனால் எனக்கு வழி கிளியர். இருந்தாலும் ஒரு இக்க நான் ஏன் வைக்கிறேன்னா, அஞ்சு வருஷமாக திருந்தின வாழ்க்கை அதை இவ்வளோ கெடுத்துக்கிற கூடாதேங்கிறதுக்காக சொல்கிறேன். அதுக்கு நீ தனியாக கூட இருந்துருப்போ, பாலவனாக வேணாம். அவனாக ஒரு பக்கம் எங்கிட்டோ இருக்கான், ஆந்திரா, கேரளா, அது என்னது மகாராஷ்டிரா, ராஜஸ்தான்னு சொல்லி சுற்றிக்கிட்டு திரிறான். எங்கிட்ட எங்கிட்டோ போவேன், பத்து நாள் வேலை பார்ப்பேன், அஞ்சு நாள் வேலை பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்துல வந்து டெய்லி குடிச்சிட்டு அங்கே போய் மட்டையான வீட்டு ஓனர் எத்தனை நாள் வச்சுருப்பாங்க, இல்லை வேலை பார்க்குறவங்க எத்தனை நாள் வச்சுருப்பாங்க, அங்கேருந்து அடித்து துரத்தி விட்ருவாங்க. திருப்பி வேறு இடத்துக்கு போவேன், திருப்பி போய் சர்பத்து கடை வைப்பேன், திருப்பி போய் சாய கடையில் வேலை பார்ப்பேன், இப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பேன். அவனுக்குன்னு சொல்லி நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. நீ தேவையில்லாமல் அவனை கூப்பிட்டு வந்து உன் வாழ்க்கையை நிரந்தரம் இல்லாமல் ஆக்கிராத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். புரிஞ்சு நடந்துக்கிட்டால் உனக்கு நல்லது. புரியலைன்னா என்னை வந்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. இது வந்து என்னுடைய சுயநலத்துக்காக நான் பேசவே கிடையாது. உன்னுடைய நல நலனுக்காக மட்டும் நான் இதை சொல்கிறேன்.
நாளைக்கு வந்து அவன் அவனை கூப்பிட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு வேலியில் போகிறது ஏதோ பழமொழி சொல்லுவாங்கள்ல, வேலியில் போகிறத பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்ட கதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த கதையை நீ உருவாக்கிறாத. உருவாக்கிட்டு அப்புறம் குத்துதே குடையுதே அப்படின்னு சொன்னேன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னைய வெறுப்பேற்றுறதுக்காகவும் என்னைய பழி வாங்குறதுக்காகவும் பாலாங்கிற ஆயுதத்தை நீ கையில் எடுத்தனா அது ரெண்டு பக்கமும் கூர்மையுள்ள ஒரு கத்தி மாதிரி. இந்த இதில் சொல்லுவாங்கள்ல, அவன் ஒரு சர்க்கஸ் துப்பாக்கி மாதிரி. அபூர்வ சகோதரர்களில் கமல் சொல்லுவார்ல, சர்க்கஸ் துப்பாக்கி முன்னாலேயும் சுடும் பின்னாலேயும் சுடும் அப்படிம்பாங்கல்ல, அதை மாதிரி பாலாங்கிறவன் ஒரு சர்க்கஸ் துப்பாக்கி மாதிரி. அதை நீ வந்து சுட்டனா அது அவனை சுடாது, உன்னையே தான் திருப்பி சுட்டுக்கிறோம். பார்த்துக்க, இதிலேருந்து கவனமாக இருந்துக்க. நான் சொல்ல விரும்பலை. அவன் கூர்மையான கத்தி மாதிரி ரெண்டு பக்கமும் ஷார்ப்பாக இருப்பான். நீ அவனை குத்த நினச்சா உனக்கு நீயே குத்திக்கிருவ. நீ என்னைய குத்த நினைக்கிற அது பழையபடி உனக்கே திரும்பிடும். கொஞ்சம் யோசித்து செயல்படு. என்ன மக்களே, நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருக்கா? தப்பு இருந்தால் தைரியமாக சொல்லுங்கள் கமெண்டில், நான் அதுக்கு ரிப்ளை பண்ண தயார். இல்லைன்னா ஆறு மணியில் எவ்வளோ ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி எப்பயும் போல் மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஒரு வீடியோ உண்டு. கமெண்ட் செக்ஷனில் உள்ளவங்க கமெண்டெல்லாம் படித்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நேற்று கிட்டத்தட்ட நானூற்றம்பது கமெண்ட்டுக்கு மேலே பண்ணியிருக்கீங்க. அதில் உள்ள கமெண்ட்டில் பெஸ்ட்டு கமெண்ட்டை எடுத்து செலக்ட் பண்ணி காமெடியாக இன்றைக்கி ஒரு இது போடுவோம். அது போக என்னுடைய பனானா பாய்ஸ் இருக்காங்க பாருங்கள், குரூப்ஸ், டேனியல், வாழைப்பழம், அப்புறம் என்ன இவனும் இருக்காங்க. அவங்க வேறு எதோ ஏதோ கலாச்சு காலையிலே அனுப்பி வச்சுருக்காங்க. அதையும் வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ, மேக்கிங் வீடியோ ரெடி பண்ணி மத்தியானம் ரெண்டு மணிக்கு போடுறேன். நன்றி, பாய்.